மாபெரும் ஓவிய போட்டி, அதாவது ஸ்ரீலங்கா அரசினால் நடத்தப்பட்ட இனப்படுகொலை, மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினரால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் ஆதாரங்களை வெளிக்கொண்டு வரும் நோக்கத்தோடு மாபெரும் ஓவிய போட்டி. அதன் தலைப்பு ஒவியம் பேசும், உலக மௌனத்தை பேச வைப்போம் ஓவிய போட்டி. அதாவது மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்த போதும் அதே காலத்தில் கோத்தபாய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சராக இருந்த காலத்திலும் தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கும் இதே கோத்தபாயாவால் நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் சாட்சியங்கள் தாங்கிய நிழல் படங்களின் ஓவிய போட்டி. அதாவது இன்றைய ஜனாதிபதியாயிருக்கும் இனப்படுகொலையாளன், போர்க்குற்றவாளி என்று சர்வதேசத்தால் அழைக்க அழைக்கப்படும் கோத்தபாய ராஜபக்சாவின் இன அழிப்பினை வெளிக்கொண்டு வரும் நோக்கத்தோடு இந்த மாபெரும் ஓவிய போட்டி நடைபெற இருக்கின்றன. உலகளாவிய ரீதியில் வயது வரம்பு எதுவுமே கிடையாது. இந்த ஓவிய போட்டியில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தாயகத்தில் இருக்கும் அனைத்து ஓவியம் வரையக்கூடிய அனைவரும் நீங்கள் இந்த ஓவிய போட்டியில் கலந்து கொண்டு நாங்கள் குறிப்பிடும் இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைக்கவும் பட வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் பாதுகாப்பை கருதி உங்களுடைய முகவரி, உங்களுடைய பெயர்களை நாங்கள் வெளியிட மாட்டோம். இந்த ஓவிய போட்டியில் வந்து இந்த ஓவிய போட்டி வைத்து ஊக்குவிப்பதற்காக நாங்கள் பரிசு கட்டணங்களும் வந்து அறிவித்திருக்கின்றோம். இலங்கை ரூபா வந்து முதலாவது பரிசு வந்து ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு ஐம்பதனாயிரம், மூன்றாவது இருபத்தையாயிரம், நாலாவது பரிசு வந்து பதினையாயிரம், ஐந்தாவது பத்தாயிரம் இலங்கை ரூபா மற்றும் ஐயாயிரம் பெறுமதியான ரூபாய் பணங்கள், பத்து ஆறுதல் பரிசுகளும் தரப்படும். நீங்கள் அனுப்ப வேண்டிய காலப்பகுதி வந்து ஓவியம் நீங்கள் வரைந்து அனுப்ப வேண்டிய காலப்பகுதி வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முப்பத்தோராம் நாளுக்குள் நீங்கள் அனுப்ப வேண்டும். நாங்கள் தரும் மின்னஞ்சல். இந்த ஓவியத்தில் குறிப்பாக நாங்கள் தரப்படும் விடயம், இன்றைய ஜனாதிபதியாக இருக்கும் இனப்படுகொலையாளி மஹிந்த ராஜபக்சாவின் சகோதரன் கோத்தபாயா ராஜபக்சா மற்றும் கோத்தபாயாவின் சகோதரன் மஹிந்த ராஜபக்சா பிரதமராக இருக்கின்றார். இவர்களால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தமிழின அழிப்பின் அந்த நின்னு அந்த அழிப்பை சித்தரிக்கும், அதாவது நீங்க குறிப்பாக நீங்க பார்த்தீங்களாக இருந்தால் கோத்தபாயா ராஜபக்சாவினால் கடத்தப்பட்ட வெள்ளவேன் கடத்தலை சித்தரிக்கும் ஓவியங்கள், முள்ளி வாய்க்காலில் நடைபெற்ற இனப்படுகொலைகள், அதில் பாரிய அளவான இனப்படுகொலை, மக்களின் அவலங்களை சித்தரிக்கும் வகையில் அந்த ஓவியம் அமைய அமைய வேண்டும். அந்த ஓவியம் வந்து கலர், முழுமையாக கலரில் நீங்கள் அனுப்பப்பட வேண்டும். அந்த நீங்கள் அனுப்பக்கூடிய சைஸ் வந்து ஏ மூன்று சைஸுக்குள் நீங்கள் அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். இந்த ஓவியம் அவ்வளத்தையும் வந்து தொகுத்து அந்த ஓவியத்தை வந்து முதல் இரண்டாம் தரம் வந்து உங்களுக்குரிய பரிசு போட்டிகளை அறிவிப்பவர் யார் என்று கேட்டால் தமிழகத்தில் இருக்கும் தமிழன உணர்வாளரும் தேசிய தலைவரால் விருதுகள் பெற்றவர்களும் பரிசு பெற்றவருமாகிய ஓவியர் புகழேந்தி அவர்கள் இறுதி முடிவு அவர்தான் எடுப்பார். இதில் யார் வெற்றி பெற்றவர்கள் என்று இதில் நீங்கள் குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லணும் என்றால் முள்ளி வாய்க்காலில் நடந்த கொத்துக்குண்டு வீசப்பட்டு மக்கள் செத்தார்கள், அதை நீங்கள் ஓவியமாக கீறலாம். அடுத்தது அந்த உணவின்றி பசி பட்டினியாக ஒரு வயிற்று கஞ்சிக்காக மது மக்கள் கீவில், அதாவது வரிசையில் இருந்து அந்த கஞ்சியை பெறுவதற்காக இருந்த போல் நீங்கள் அந்த காட்சிகளை வரையலாம். இசைப்பிரியாவின் இறுதி நேரத்தில் அந்த ஆத்தங்கரையிலிருந்து கோத்தபாயாட இராணுவத்தினரால் இழுத்து வரப்பட்டு பெறப்பட்ட அதை அந்த அதே போல் படையலாம். இறுதி நேரத்தில் பாலச்சந்திரன் சிறுவன் பிஸ்கெட் கொடுத்து படுகொலை செய்யப்பட்டது, அது போன்ற ஓவியங்கள். அதே போல் உங்களால் முடிந்த அளவு இனப்படுகொலை, அதாவது இந்த இந்த இனவாத அரசு இந்த கோத்தபாயா ராஜபக்சவனால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இந்த இனப்படுகொலையாளனை வெளிக்கொண்டு வரும் நோக்கத்தோடு நீங்கள் இன்று பார்த்தீங்களாக இருந்தால் இலங்கையில் வந்து அழகிய இலங்கை, அழகிய ஸ்ரீலங்கா என்று சொல்லி இன்று வந்து ஓவியங்கள் அங்கே வரைகின்றார்கள். அதாவது தமிழர் தாயகத்தில் பெரும்பாலும் அந்த சிவர்களில் வந்து தூசுவலை தட்டி பெயிண்ட் அடித்து அவர்கள் செய்த இனப்படுகொலையை மறைக்கும் நோக்கத்தோடு மதுரைகளில் வரணங்கள் பூசிக்கொண்டிருக்கின்றார்கள். அது இராணுவ சின்னங்களும் பனை மரங்களும் என்று போன்று இந்த இளைஞர்களுக்கு அந்த வரைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எல்லாமே வந்து ஸ்ரீலங்கா அரசினால் இந்த கோத்தபாய ராச ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சனால் தமிழர் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலைகளை மூடி மறைக்கும் நோக்கத்தோடு அவர்கள் அங்க நடைமுறைப்படுத்தி அந்த அழகிய இலங்கை, அழகிய ஸ்ரீலங்கா ஆண்டு அங்க வந்து வர்ணங்கள் பூசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அதே கோத்தபாய ராஜபக்ச அந்த வீசிய அந்த பந்தை திருப்பி அவர்களிடமிருந்து வீசும் நோக்கத்தோடு நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், முள்ளி வாய்க்காலில் மக்களுக்கு நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் இந்த ஆதாரங்கள் இங்க பின்னால நிறைய இருக்கின்றன. இதே போல் நீங்கள் கண்ட காட்சிகள், அதாவது முள்ளி வாய்க்காலுக்குள் அங்க மக்கள் குவிய குவிய துண்டு துண்டாக வீதி வீதியாக எரிகணை வீச்சிலும் எரிகுண்டு வீச்சிலும் கொல்லப்பட்ட மக்கள் என்ற அந்த அந்த அதோட காட்சிகளை நீங்க நேர பார்த்திருப்பீர்கள். அதை வந்து நீங்கள் வரைந்து அனுப்புங்கள். அதை நாங்கள் எடுத்து ஒரு நூறு படத்தை தெரிவு செய்து ஒரு ஆவண ஒரு ஒரு ஆவண நிழற்பட ஆவண ஒரு ஆவணமாகவும் ஒரு நூலாகவும் அதை வெளியிட இருக்கின்றோம். அதே நேரத்தில் மார்ச் மாதத்தில் ஐநாவில் அந்த ஓவியங்கள் பார்வைக்கும் வைக்கப்பட இருக்கின்றன. எனவே அன்பான உறவுகளே, இந்த இந்த இனப்படுகொலையை சித்தரிக்கும் வகையில் வந்து இந்த இன கொலைகாரர், இந்த தமிழினத்தை அழித்த இந்த சிங்கள பேரினவாத அரசின் முகத்திரையை சர்வதேச ரீதியாக வெளியில் கொண்டு வரும் நோக்கத்தோடு இந்த ஓவிய போட்டியை செய்ய இருக்கின்றோம். நீங்கள் அச்சப்படுபவர்கள், நீங்கள் உங்கள் முகவரி எங்களுக்கு தே நீங்க நாங்கள் உங்களுக்கு வெளியில் விட மாட்டோம், மறைமுகமாகவே இருக்கும். நீங்கள் அதை எங்களுக்கு படங்களை வரைந்து அனுப்புங்கள், நாங்கள் அந்த படங்களை வந்து வெளிவிடுவோம். அதன் பிறகு அந்த நீங்கள் தரும் முகவரிக்கு உங்களுக்குரிய பரிசு தொகை நிச்சயமாக கிடைக்கும். இது ஒரு ஊக்கத்தொகையாகத்தான் இந்த பரிசு தொகையை அறிவிக்கின்றோம். மக்களை, அன்பான உறவுகளே, இதில் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட அந்த இனப்படுகொலையை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று பத்தாண்டு கடந்தும் அந்த தாய் மக்கள், இந்த தாய்மார் இன்று வரையும் வீதியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்று வரையும் காணிகள் இராணுவத்தின் ஆக்கிரமிப்பில் இருக்கின்றன. இன்று வரையும் இராணுவம் வெளியேறவில்லை. தொடர்ச்சியாக அங்கங்கு தூக்கு போட்டும் தற்கொலை என எமது மக்கள் செத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, அங்கங்கு வீதிகளில் வந்து சோதனை சாவடிகள் போட்டு செக் பண்றோம் என்ற பேரில் வந்து எமது மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் கைதுகளும் வந்து பலமையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன, காணாமல் ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்தையும் வெளிக்கொண்டு வரும் நோக்கத்தோடு அன்பான உறவுகள், எந்த நாட்டில் இருந்தாலும், தமிழ்நாட்டில் இருந்தாலும், அதாவது தமிழ் பேசும் மக்கள் இல்லை வேற்று மொழி பேசும் மக்களாக இருந்தாலும், இந்த இனப்படுகொலையை சித்தரிக்கும் வகையில் இந்த ஓவியத்தை கீறி நாங்கள் தரும் இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். அந்த அழகிய இலங்கை, அழகிய ஸ்ரீலங்கா என்று சொல்றிய அந்த கோத்தபாய ராஜபக்சாவின் அந்த அவருடைய அழகு முகத்தை இந்த இப்படியான இந்த இனப்படுகொலை நிழற்படங்கள் இந்த நீங்கள் கீறும் ஓவியம் ஊடாக சர்வதேசத்துக்கு காண்பிப்போம். இவருடைய முகம் இதுதான், எமது இனத்தை அழித்தவர் மீண்டும் அழிக்க களம் வந்துள்ளார், நாங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கு நீதி தேவை, எங்களுக்கு நீதி தேவை என்று நாங்கள் போரிடும் இந்த நீதிக்கான போராட்டத்தில் இந்த ஓவியத்தை நாங்கள் இவர்கள் அண்ணனும் தம்பியும் செய்த இந்த இனப்படுகொலை வெளி வெளிக்கொண்டு வருகின்ற நோக்கத்தோடு இதை நீங்கள் வரைந்து கீறி அனுப்புங்கள் உறவுகளே. எந்த தயக்கமும் வேண்டாம். நீங்கள் அனுப்பும் மின்னஞ்சல் முகவரி நாங்கள் இங்கே தருகின்றோம். அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு நாங்கள் எக்காரணம் கொண்டும் வெளியில் யார் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். புலம்பெயர் நாட்டில் இருக்கிற நீங்களும் அனுப்பி வைக்கலாம். இதில் வயது வரம்பு எதுவும் கிடையாது. முடிந்த அளவில் அந்த இனப்படுகொலை என்ற அந்த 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 இனப்படுகொலை நடந்த ஆதாரங்களை கண்ணால பார்த்த நீங்கள் கீறி ஓவியமாக, படமாக, சித்திரமாக அனுப்புங்கள். அது கலராக இருக்க வேண்டும். இந்த அழகிய இலங்கை என்று சொல்லிக் கொண்டும் அது இனத்தை அழித்து கொண்டிருக்கும் இந்த இனவாதம் பிடித்த அண்ணன் தம்பி மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்சாவின் அந்த அழகிய இலங்கை என்று கூறிக்கொண்டிருக்கும் அந்த அழகிய தமிழ் மக்களை அழித்த இனப்படுகொலையாளன், கொலைகாரன் கோத்தபாய ராஜபக்சாவின் முகத்திரையை கிழிப்பதற்கு மார்ச் மாதம் ஐநாவில் நீங்கள் தரும் படங்கள் வைக்கப்படும் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.